ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
வைகுண்ட ஏகாதசி தொடங்கி ராப்பத்து உற்சவம், அது ஒரு பத்து நாட்கள். அந்த பத்து நாட்கள் ஒவ்வொரு நாளும் எம்பெருமான் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு பரமபதவாசல் வரை வந்து அங்கே பரமபதவாசல் திறக்கப்பட்டு பரமபதவாசல் வழியாக வெளியே வந்து, இப்போ பரமபதவாசல் எங்கே இருக்கு ஸ்ரீரங்கத்தில்னா ஆரியப்படால் வாசலுக்கு எதிர்பக்கம் பின்பக்கம், அதாவது ஆரியப்படால் வாசல் முன்பக்கம், அதற்கு அப்படியே பின்பக்கம் பரமபதவாசல். அது வழியாக வெளியிலே வந்து அங்கே வந்து சந்திர புஷ்கரணி இருக்கும். அப்படியே அந்த இடம் வழியாக வெளியிலே வந்து தினந்தோறும் அங்கிருந்து ராப்பத்து மண்டபம், அதாவது திருமாமணி மண்டபம் என்று சொல்லப்படக்கூடிய ஆயிரங்கால் மண்டபம், அந்த மண்டபத்துக்கு தினந்தோறும் நம்பெருமாள் எழுந்தருளுவார். இந்த ஆயிரங்கால் மண்டபம் என்பது ராப்பத்துக்கு என்று இருக்கக்கூடிய மண்டபம். அதில் ஒரு விசேஷ அம்சம் என்னன்னா, அது பேர் ஆயிரங்கால் மண்டபமாக இருந்தாலும் அதில் ஆயிரம் தூண்கள் கிடையாது, தொள்ளாயிரத்தி அறுபது தூண்கள் தான் உண்டு. மீதம் இருக்கக்கூடிய நாற்பது தூண்கள் வெளியிலே மணல் வெளி, அந்த மணல் வெளியிலே புதிதாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த தூண்கள் நடப்பட்டு அங்கே பந்தல் போடப்பட்டு இந்த ராப்பத்து உற்சவம் முழுக்க அந்த மண்டபத்திலே நடக்கும். அது எதற்காக இப்படி பண்ணுகிறார்கள் என்றால், அந்த திருமான் திருமாமணி மண்டபம் என்பது நித்திய விபூதியை போல அது நிரந்தரமாக இருக்கும். தொள்ளாயிரத்தி அறுபது மண் தூண்கள் நிரந்தரமாக இருக்கும், அந்த மண்டபம் நிரந்தரமாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதி திறந்த வெளியாக இருக்கே, அது லீலா விபூதி. லீலா விபூதிங்கிறது சம்சாரம். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உற்சவத்தும் போதும் அது புதிது புதிதாக கட்டப்படும். அது எப்படின்னா, இந்த சம்சாரம் எப்படி ஒவ்வொரு சமயமும் சிருஷ்டி சம்ஹாரம் சிருஷ்டி சம்ஹாரம் என்று மாறி மாறி பண்ணப்படுகிறதோ அதே போலே என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். அப்படி இந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே வைத்துத்தான் இந்த ராப்பத்து உற்சவமானது கொண்டாடப்படுகிறது. அங்கே எப்படி நடக்கும்னா, தினந்தோறும் எம்பெருமான் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு முன்பு சொன்னதை போலே ஏகாதசி பிரதட்சணம்னு சொல்லுவார்கள். அந்த பிரதட்சணம் வழியாக வந்து பரமபத வாசல் வழியாக வெளிப்பக்கம் வந்து அந்த சந்திர புஷ்கரணி அருகிலே அப்படியே வெளியிலே வந்து அப்படியே அங்கே திருக்கொட்டகை என்று சொல்லப்படக்கூடிய இந்த திருமாமணி மண்டபம், ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வெளியிலே இருக்கக்கூடிய பகுதி, அந்த இடத்துக்கு வந்து சேருவார் நம்பெருமாள். அதே சமயத்திலே ஆழ்வாராச்சாரியர்கள் எல்லாம் புறப்பட்டு அவர்கள் எல்லாரும் நேரே ராப்பத்து மண்டபத்துக்கு சென்று சேர்ந்து விடுவார்கள். ராப்பத்து மண்டபத்துக்கு வெளியிலே வந்தவர்கள் எல்லாரும் காத்திருப்பார்கள் எம்பெருமான் வருவதற்காக. நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், எம்பெருமானார் இவர்கள் மூவரும் இந்த உள்பக்க மணல் வெளியிலே காத்திருப்பார்கள். உள்பக்க மணல் வெளிங்கிறது எங்கன்னா கோதண்டராமர் சந்நிதி, பரமபதநாதர் சந்நிதி, அந்த இடம் இருக்கக்கூடியது உள்பக்க மணல் வெளி. அங்கே வந்து இவர்கள் எல்லாரும் காத்திருப்பார்கள். நம்ம நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், எம்பெருமானார். இப்பொழுது நம்பெருமாள் அந்த பக்கத்திலிருந்து வரும்பொழுது நம்பெருமாளை இவர்கள் எதிர்கொண்டு அழைத்து வரவேற்று, நம்பெருமாள் வெளிப்பக்க மணல் வெளி, அங்குதான் திருக்கொட்டகை, அங்கே சென்று சேரும் பொழுது நம்பெருமாளை பின்தொடர்ந்து இவர்கள் எல்லாரும் போவார்கள். அந்த வெளிப்பக்க மணல் வெளியில் தான் மற்ற ஆழ்வார்கள் எல்லாரும் ஆச்சாரியர்கள் எல்லாம் காத்திருப்பார்கள். அந்த சமயத்திலே நம்பெருமாள் அந்த திருமாமணி மண்டபத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு நாலு கால் மண்டபம் அங்கே எழுந்தருளி இருக்க, அதற்கு எதிர்பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு நாலு கால் மண்டபம், அந்த இடத்துல நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் எம்பெருமானாரும் எழுந்தருளி இருக்க, அதற்கு பிறகு அங்கே ஒரு விசேஷமான நிகழ்ச்சி. நம்பெருமாளிடத்திலிருந்து எல்லாருக்கும் சாதரா மரியாதை என்று சொல்லுவார்கள். ஒரு விசேஷமான ஒரு வஸ்திரத்தை எம்பெருமான் அவர்களுக்கெல்லாம், ஆழ்வாராதிகளுக்கெல்லாம், ஆழ்வாராச்சாரியர்களுக்கு சமர்ப்பிக்க, அதை கொடுக்க, அதை இவர்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்வார்கள். அதற்கு பிறகு ஒரு பத்தி உலாத்தல் நடக்கும். அந்த பத்தி உலாத்தல் நடந்த பிறகு நம்பெருமாள் மற்றுமுள்ள ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாரும் ராப்பத்து மண்டபத்துக்கு எழுந்தருளி விடுவார்கள். அங்கே எப்படி அர்ஜுன மண்டபத்திலே மேலே நம்பெருமாள் எழுந்தருளி இருந்தாரோ அதே போல இங்கேயும் திருமாமணி மண்டபத்திலே மேலே மேடையிலே நம்பெருமாள் நடுநாயகமாக எழுந்தருளி இருப்பார். அவருக்கு எதிரிலே அதே போல ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாரும் எழுந்தருளி இருப்பார்கள். அதற்கு பிறகு அரையர் சுவாமிகள் வந்து இந்த பத்து நாட்களும் திருவாய்மொழி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பத்து அரையர் சேவை நடக்கும். எப்படி அங்கே பகல் பத்துல முதலாயிரம் திருமொழி, திருக்குறுநாடகம், திருநெடுநாடகம் இதெல்லாம் சேவிக்கப்பட்டு அந்தந்த சமயங்களில் விசேஷமான சில வைபவங்கள் இருந்ததோ அதே போல இங்கேயும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விசேஷமான பாசுரங்கள் சேவிப்பது, அதுக்கான வியாக்கியானம் சேவிப்பது, அதுக்கான அபிநயம் என்று ஒவ்வொரு நாளும் விசேஷமாக இருக்கும். இதிலே ஏழாம் திருநாள், இந்த ஏழாம் திருநாள் அன்று கங்குலம் பகலும் பாசுரம் இந்த ஏழாம் பத்து திருவாய்மொழியிலே சேவிக்கப்பட்டு அந்த கங்குலும் பகலும் பாசுரம், அதிலே அபிநயம், வியாக்கியானம் இதெல்லாம் அரையர் சுவாமிகளாலே பண்ணப்பட்டு அதற்கு பிறகு இதிலேயும் ராப்பத்திலேயும் அரையர் சுவாமி அன்றைய தினம் தீர்த்தம், ஸ்ரீ ஷடகோபம் இதெல்லாம் அரையர் சுவாமிகளே சாதிப்பார்கள். இது ஏழாம் திருநாள் அன்று நடக்கக்கூடிய வைபவம் ராப்பத்திலே. அதற்கு பிறகு எட்டாம் திருநாள் அன்று ஆச்சரியமாக வேடுபரி திருவேடுபரி உற்சவம் அது நடக்கும். திருமங்கையாழ்வார் எம்பெருமான் திருக்கல்யாணமாகி வரும்பொழுது எப்படி அந்த காலத்திலே வயலாலி மணாளனை வழிபறித்து அவனுடைய திருவாபரணங்களை எல்லாம் கொள்ளையடிக்க பார்த்தாரோ அந்த வைபவமானது இந்த திருநாளிலே, அதாவது இந்த ராப்பத்து உற்சவத்தில், அத்யயன உற்சவத்தில் ராப்பத்திலே எட்டாம் திருநாள் எட்டாம் திருநாள் அன்று அங்கே உள் மணல் வெளியிலே நம்பெருமாள் குதிரை நம்பிரான் வாகனத்திலே எழுந்தருளி அந்த இடத்துல வையாளி கண்டருளி ஆச்சரியமாக திருவேடுபரி உற்சவம் நடைபெறும். அன்றைய தினம் திருமங்கை ஆழ்வார் விசேஷமாக நம்பெருமாளை வந்து பிரதட்சணம் பண்ணி அந்த எப்படி திருவாபரணங்களை எல்லாம் கொள்ளையடித்தார் என்று அந்த சரித்திரம் அது மிக ஆச்சரியமாக அங்கே நடத்தி காட்டப்படும். அதற்கு பிறகு வழக்கம் போலே வெளி மணல் வெளிக்கு வந்து அங்கே எல்லா வைபவங்களும் நடந்து எம்பெருமான் திருமாமணி மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்கே இந்த வைபவமானது வழக்கம் போலே அன்றைய தினம் நடக்கும். இப்படி இந்த ராப்பத்து உற்சவமானது ஒன்பது நாட்கள் நடந்து பத்தாம் நாள், இந்த பத்தாம் நாள் அன்று ராப்பத்து உற்சவம் அன்றைய தினம் காலையிலே காலையிலேயே அன்றைய தினம் பரமபத வாசல் திறப்பு. பொதுவாக இந்த ராப்பத்து உற்சவத்திலே மாலை வேளையில தான் பரமபத வாசல் திறப்பு. அப்பொழுதுதான் இங்கே எழுந்தருளி எல்லாம் இதெல்லாம் ஒரு ரெண்டு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணி வாக்கில் இதெல்லாம் நடக்கும் பரமபத வாசல் திறப்பது அதெல்லாம். ஆனால் பத்தாம் நாள் அன்று மட்டும் காலையிலேயே பரமபத வாசல் திறந்து அன்றைய தினம் சந்திர புஷ்கரணியிலே தீர்த்தவாரி நடக்கும். சின்ன பெருமாள் எழுந்தருளி அங்கே தீர்த்தவாரி ஆச்சரியமாக நடக்கும். அதற்கு பிறகு திருமாமணி மண்டபம் மண்டபம் சேர்ந்து அங்கே அரையர் சேவை அதெல்லாம் வழக்கம் போல நடப்பதற்கு அன்றைய தினம் இரவாகிவிடும். ஏன்னா இரவிலே திருமஞ்சனமும் உண்டு நம்பெருமாளுக்கு. அங்கே அந்த பத்தாம் திருநாள் அன்று நம்மாழ்வாருடைய மோட்சம் அடுத்த நாள் காலையில் நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி சாயந்தர வேளையிலே திருமஞ்சனமும் நடந்து அதற்கு பிறகு அரையர் சேவை நடந்து இதெல்லாம் நடக்கிறதுக்கே ராத்திரி நடுராத்திரிக்கு மேலேயே ஆகிவிடும். இதெல்லாம் நடந்த பிறகு அடுத்த நாள் காலையிலே, அதாவது பத்தாம் நாள் உற்சவம் இன்னும் முடியவில்லை, அது அப்படியே தொடர்ந்து, ஏன்னா எம்பெருமான் இன்னும் வெளியிலே தான் எழுந்தருளியிருக்கிறான். இந்த உற்சவமானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த நாள் அதிகாலையிலே ஒரு ஆறு மணி வாக்கிலே நம்மாழ்வார் மோட்சமானது ஆச்சரியமாக நடக்கும். எப்படி நம்மாழ்வார் எம்பெருமானுடைய திருவடிகளை சென்று கிட்டி அந்த திருவடிகளிலே தன்னுடைய திருமுடியை வைத்து சேவித்து அப்படியே திருத்துழாயாலே மூடப்பட்டு அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக நடக்கும். அப்பொழுது கைத்தல சேவை, நம்மாழ்வாரை கைத்தலத்திலே எழுந்தருள பண்ணி கொண்டு போய் எம்பெருமானுடைய திருவடிகளிலே சேர்ப்பது என்று இதெல்லாம் ஆச்சரியமாக நடக்கும். இதுதான் இந்த உற்சவத்திலேயே மிக முக்கியமான கட்டம். நம்பெருமாள் நம்மாழ்வாரை ஏற்றுக்கொள்வது, தன்னுடைய திருவடிகளிலே நம்மாழ்வாரை ஏற்றுக்கொள்வதுதான் இந்த பெரிய உற்சவத்துக்கான தாத்பரியமே. அதிலே நம்முடைய சம்பிரதாயத்திலே மிக முக்கியமாக எம்பெருமான் வந்து ஒரு அடியவனை ஏற்றுக்கொள்வது என்பது மிக விசேஷம் என்பதை காட்டும் விதத்திலே தான் பரமபதத்திலிருந்து இவ்வளவு தூரம் வந்து நம்மாழ்வாரை ஏற்றுக்கொள்கிறான் என்று அதை நாம் பார்க்கிறோம். இந்த உற்சவத்திலே அது மிக ஆச்சரியமாக காட்டப்படுறது. இந்த ராப்பத்து உற்சவத்தில் இன்னொரு மிக முக்கியமான விசேஷமும் உண்டு. அதாவது தினந்தோறும் ராத்திரி எம்பெருமான் இந்த உற்சவம் எல்லாம் முடித்து தன்னுடைய மூலஸ்தானத்துக்கு போகும் பொழுது அங்கே உள்ளே எழுந்தருளக்கூடிய சமயத்திலே வீணை ஏகாந்தம் தினந்தோறும் நடக்கும். இது ஒன்பது நாட்களும் உண்டு. இந்த வீணை ஏகாந்தம் என்றால் வீணை சேவிக்கக்கூடிய கைங்கரியவரர்கள், அந்த அதுவும் பரம்பரையாக வரக்கூடிய கைங்கரியம். எப்படி அரையர் சேவை என்பது பரம்பரையாக வரக்கூடிய கைங்கரியமோ அதே போல இந்த வீணை ஏகாந்தம் சேவிக்கக்கூடிய கைங்கரியவரர்கள் அவர்கள் இந்த வீணையை வாசித்துக் கொண்டு தினந்தோறும் எம்பெருமான் உள்ளே எழுந்தருளும் பொழுது அவனுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தி அந்த எம்பெருமான் உள்ளே எழுந்தருளுகிறான். இது தினந்தோறும் நடக்கக்கூடியது. இந்த பத்தாம் நாள் அது பதினோராம் நாள் காலை வரை செல்கிறது. அதற்கு பிறகு படிப்பெல்லாம் கண்டருளி ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கெல்லாம் மரியாதை செய்து அதற்கு பிறகு அவர்களெல்லாம் தங்களுடைய சன்னதிகளுக்கு புறப்பட்டு செல்ல எம்பெருமான் மூலஸ்தானத்தை அடைவான் என்று இந்த உற்சவத்தானது இந்த உற்சவமானது இப்படி விசேஷமாக நடக்கிறது. இப்படி நம்பெருமாள் மூலஸ்தானத்துக்கு எழுந்தருளின பிறகு அரையர் சுவாமிகள் மிக விசேஷமாக கௌரவிக்கப்படுகிறார்கள். அன்றைய தினம் எந்த அரையர் சுவாமிகளுக்கு முறை இருக்கிறதோ அவர்கள் அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டு கௌரவங்கள் எல்லாம் பண்ணப்பட்டு அங்கிருந்து அழைக்க அழைத்து செல்லப்பட்டு அவர்களுடைய திருமாளிகைகளுக்கு கொண்டு சேர்க்கப்படுவார்கள். இது விசேஷமான ஒரு கௌரவம் ஸ்ரீரங்கத்திலே அரையர் சுவாமிகளுக்கு என்று இந்த அத்யயன உற்சவ முடிவிலே இந்த பிரம்மரதமானது செய்யப்படுகிறது. இதெல்லாம் நடந்து முடிந்து அதற்கு அடுத்த அந்த இதுவே நம்ம காலையில் ஆயிடுறது. பதினோராம் நாள் காலையில் ராப்பத்து பத்து நாள் முடிந்து பதினோராம் நாள் காலையில் வரைக்கும் வந்துடுறது. அன்னைக்கு இரவு, இந்த பதினொன்றாம் நாள் அன்று இரவு இயற்பா பிரபந்தம், அந்த பிரபந்தங்கள் அவைகள் அன்றைய தினம் சேவிக்கப்படுகின்றன. இந்த இயற்பா கைங்கரியம் முற்காலத்திலே திருவரங்க தமுதனாருடைய கைங்கரியமாக இருந்தது. ஆனால் பிற்காலத்திலே அது அரையர்களையே வந்து சேர்ந்தது. அப்படி இந்த இயற்பா சேவிப்பதும் அரையர் சுவாமிகளே சேவிக்கிறார்கள். இதுவும் எங்கே நடக்கிறதுன்னா சந்தன மண்டபத்திலே வைத்து நடக்கிறது. எம்பெருமான் திருமுன்பே இந்த இயற்பாவை இவர்கள் அரையர் சுவாமிகள் விண்ணப்பம் செய்வார்கள். இதில் என்ன விசேஷம்னா, இயற்பா சேவிக்கும் போது தாளம் கிடையாது கையிலே. வெறும் கையை வைத்தே தட்டி தாளம் சேவிக்க வேண்டிய இடத்துல கையை தட்டி சேவித்து அவர்கள் இந்த இயற்பா விண்ணப்பம் செய்கிறார்கள். இதிலே மற்றொரு சிறப்பம்சம், ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் இவர்கள் அத்யயன உற்சவத்திலே பங்கு பெறுகிறார்கள். பெரிய திருவோலக்கத்திலே சபையிலே இவர்கள் எல்லாரும் நம்பெருமாளோடே சேர்ந்து எழுந்தருளியிருந்து இந்த அத்யயன உற்சவத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் நம்பெருமாளுக்கே ஆச்சாரியனான மணவாள மாமுனிகள் அவர் இருந்த காலத்திலேயே இந்த உற்சவத்திலே தனக்கு விக்கிரக வடிவிலே திருமேனி வடிவிலே அன்வயம் இருக்கக்கூடாது என்று ஆணையிட்டு விட்டார். இது ஸ்ரீரங்கத்தில் மட்டுமல்லாமல் ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய திவ்யதேசங்களிலும் அவர் இதே ஆணையை பிறப்பித்து விட்டார். என்ன காரணம் என்றால், ஸ்ரீரங்கத்திலே நம்பெருமாளுக்குத்தான் முக்கியத்துவம் இருக்க வேண்டும், ஆழ்வார் திருநகரியிலே ஆழ்வாருக்குத்தான் முக்கியத்துவம் இருக்க வேண்டும், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் நாச்சியாருக்குத்தான் முக்கியத்துவம் இருக்க வேண்டும். நம்பெருமாளே மணவாள மாமுனிகளை ஆச்சாரியனாக கொண்டிருப்பதனாலே மணவாள மாமுனிகள் திருமேனி அங்கே உற்சவத்திலே எழுந்தருள பண்ணப்பட்டால் இங்கே மாமுனிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுவார்களோ என்று மாமுனிகள் யோசித்து தான் இந்த உற்சவத்திலே தன்னுடைய திருமேனியை எழுந்தருள பண்ணக்கூடாது என்று ஆணையிட்டு விட்டார். இருந்தாலும் நம்பெருமாளுடைய திருவுள்ளம் தன்னுடைய ஆச்சாரியனான மணவாள மாமுனிகள் இந்த அத்யயன உற்சவ சமயத்திலே நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களையும் கேட்டருள வேணும் என்று திருவுள்ளம் கொண்டு இங்கே எப்படி அரையர் சேவை நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் நடக்கிறதோ அதே போல மணவாள மாமுனிகள் சந்நிதியிலே இருபத்தோரு நாட்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் சேவிக்கும்படி நம்பெருமாளுடைய நியமனம் ஆகியுள்ளது. அதனாலே அக்காலத்திலிருந்தே அத்தியாபகர்கள் மணவாள மாமுனிகள் சந்நிதியிலே தினந்தோறும் இந்த பாசுரங்களை பகல் பத்து, ராப்பத்து, இயற்பா என்ற கிரமத்திலே சேவித்து நம்பெருமாளுக்கு திருவுள்ளம் மேலும் உகக்கும்படி, அதாவது தன்னுடைய ஆச்சாரியனுக்கு இந்த அன்வயம் இருக்க வேணும் என்று நம்பெருமாளுடைய திருவுள்ளத்தை இந்த அத்தியாபகர்கள் நிறைவேற்றி மேலும் அந்த எம்பெருமானுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்பது இந்த திவ்யதேசத்திலே விசேஷமாக நடக்கக்கூடிய ஒரு வைபவம். இங்கே நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் இப்படி அத்யயன உற்சவ சமயத்திலே இரண்டு முறை சேவிக்கப்படுகிறது. ஒரு முறை அரையர் சுவாமிகளாலே நம்பெருமாள் திருமுன்பே, இன்னொரு முறை அத்தியாபகர்களாலே மணவாள மாமுனிகள் திருமுன்பே என்று இப்படி ஒரு விசேஷமான வைபவம் இங்கே காணப்படுகிறது. இப்படி இந்த அத்யயன உற்சவமானது இருபத்தி ரெண்டு தினங்கள் மிக ஆச்சரியமாக ஸ்ரீரங்கத்திலே கொண்டாடப்படுகிறது. ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு முறையாவது அடியவர்கள் இந்த அத்யயன உற்சவம் சமயத்திலே வந்து அன்வயித்தால் இதில் எவ்வளவு ஆச்சரியமான வைபவங்கள், எவ்வளவு ஆச்சரியமான அனுபவங்கள் இருக்கிறது என்பதை நேரிலே சேவித்து அதனுடைய பெருமைகளை நன்றாக உணரலாம். அதனால் அனைவரும் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருவரங்கம் பெரிய கோயிலேயும் வந்து அத்யயன உற்சவத்தை சேவித்து அனுபவிக்க வேணும் என்று பிரார்த்தித்து அமைகிறேன்.
இதில் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் அடியே கொஞ்சம் புரிதல் இல்லாமல் மாற்றி கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா நிறைய வைபவங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட இத்தனை விஷயங்களை சொல்லும் பொழுது ஏதாவது ஒன்று ரெண்டு மாறி இருக்கலாம். குற்றம் குறைகள் குறைகள் இருந்தால் க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.